வாசகர்களுக்கு வணக்கம். ஜெயகாந்தனின் கண்ணம்மா என் காதலி. குரல் உங்கள் அனிதா காளிராஜ். மஞ்சள் பூக்கள் சுற்றிலும் சிதறி கிடக்க, வண்ணமயிலும் வெள்ளை புறாக்களும் புடைசூழ, பச்சை புல்வெளியில் சில்லென்ற காற்றில் கையில் புல்லாங்குழலுடன் தூரத்து மலை சிகரத்தை வேடிக்கை பார்த்தபடி நீ அமர்ந்திருந்த கோலம் கவிதையடா கண்ணா. பதிலேதும் கூறாமல் தன் போக்கில் மறுபுறம் திரும்பி படுத்துக்கொண்டவனை கண்டு ஆத்திரமாக வந்தது நித்யாவிற்கு. இவனுக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் இப்படி நடந்து கொள்கிறான்? காரணமில்லாமல் உதாசீனப்படுத்துகிறான். இந்த திருமணம் நிச்சயமான அன்றில் இருந்து அவன் அவளிடம் முகம் கொடுத்து கூட பேசுவதில்லை. தற்செயலாக பார்க்க நேர்ந்தாலும் நிமிர்ந்து கூட பார்க்காமல் விலகி சென்று விடுகிறான். இவனை என்னதான் செய்வது? அவனாக எதையேனும் நினைத்து கொண்டு தன்னைத்தானே குழப்பிக்கொண்டு அடுத்தவர்களை கஷ்டப்படுத்துகிறான். எரிச்சல் மண்ட விளக்கை அணைத்துவிட்டு கட்டிலின் மறு ஓரத்தில் சென்று படுத்து கொண்டாள். அவள் தன்னை வெகு நேரமாக வெறித்து நோக்குவதை உணர்ந்தே இருந்த கௌதமிற்கு அவள் எதிர்த்து எதுவும் பேசாமல் அமைதியாக படுத்துக்கொண்டது மேலும் வலியை ஏற்படுத்தியது. முன்னை போல் என்றால் அவனை உலுக்கி எழுப்பி ஏண்டா என்னிடம் பேசாமல் இருக்கிறாய் என்று சட்டையை பிடித்திருப்பாள். அன்று நடந்து போன பயங்கர நிகழ்வால் தான் இப்படி மாறிவிட்டாள் என்று தனக்குத்தானே தவறாக முடிவு செய்து கொண்ட கௌதம் கண்களை இறுக மூடி மனக்குமுறலை அடக்கினான். சுய நினைவின்றி தன்னிலை மறந்து அவளுடன் தவறாக நடந்து கொண்டு பெருங்குற்றத்திற்கு ஆளாகி விட்டவனது நிலைமை படு பயங்கரமாக இருந்தது. இன்று வரை அவனால் அவளது முகத்தையேனும் நிமிர்ந்து பார்க்க முடிந்ததா? இந்த உறுத்தலை என்றேனும் நீக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. மாசற்ற அன்பை காட்டி அவனது வாழ்வை சீராக்கிய தேவதை அவள். அவளை போய் மோகத்தில் வேட்டையாடி இருக்கிறானே. தினமும் 1000 முறை வந்து போகும் இந்த எண்ணம் அன்றும் அவனை அலைக்கழித்து நித்திரை கொள்ள விடாமல் துன்புறுத்தியது. அவனுடன் தான் இணைய வேண்டும் என்று நினைத்து அவள் கூறிய பொய்யே தங்கள் இருவரையும் பிரித்து வைக்கப் போவதை அறியாமல் நித்திரையில் ஆழ்ந்திருந்தாள் நித்யா. மறுநாள் காலை அவனுக்கு முன்பே எழுந்துவிட்டவள் குளித்து தலையை துவட்டியபடியே அவன் முன்பு வந்து நின்றாள். இரவு வெகுநேரம் விழித்திருந்ததால் அதிகாலையில்தான் உறக்கத்தை தழுவியிருந்தான் கௌதம். முதன்முறை காரில் இருவரும் உறங்கி போன நிகழ்வு நினைவிற்கு வந்தது அவளுக்கு. அப்போதும் அவன் நித்திரை கொள்வதை ரசித்தாள், இப்போதும் ரசிக்கிறாள்.
மெல்ல எழுந்த அவளது கரங்கள் அவனது சிகையை கோத எத்தனித்த அந்த நொடி விழித்திறந்த கௌதம் தனக்கு வெகு அருகில் அவள் நிற்பதைக் கண்டு பதறி விரைந்து எழுந்தான். என்ன என்று கோபமாக வினவியவனிடம் என்ன கூறுவதென்று விழித்தவள் பின் காலண்டர் தேதி கிழிக்க வந்தேன் என்று அவன் படுக்கைக்கு அருகே இருந்த நாற்காட்டியை காட்டிவிட்டு நகர்ந்து சென்று விட்டாள். அவளுக்கே ஆச்சரியம்தான். கௌதம் பூஜாடி கொண்டான். இவன் என்ன பெரிய பருப்பா, சிவபெருமானின் மறு அவதாரமா என்றெல்லாம் அவனை திட்டி தீர்த்து உடனுக்குடனே அவனிடம் சண்டையிட்டு விடுபவள் இப்போது என்ன சொல்லி விடுவானோ என்று பயந்து விலகி வருவது அவளுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. கௌதமிற்கு தான் பயப்படுவதா என்று சிலிர்த்து கொண்டாலும் அவளுக்கு உள்ளூர கொஞ்சம் உறுத்தல்தான். தான் கூறியது பொய் என்பதை அவன் கண்டுகொண்டான் ஆனால் என்ன நடக்குமோ என்று அவளுக்கும் பயமாகத்தான் இருந்தது. ஆனால் எப்படியும் சமாளித்து விடலாம் என்கிற தைரியம் உள்ளே இருந்தாலும் முன்போல் அவளாக சென்று அவனை சீண்டி வம்பு செய்து அனைத்தையும் சீராக்கிவிட ஏனோ அவளுக்கு தைரியமில்லை. அது ஏனென்றும் புரியவில்லை. அவனிடமிருந்து தப்பித்து கீழே வந்தவள் ஹாலில் அமர்ந்திருந்த தந்தையைக் கண்டு அப்பா என்று பாய்ந்தோடி வந்தாள். பொன் மஞ்சள் கயிறு கழுத்தில் மினுமினுக்க உச்சியில் இட்ட குங்குமத்துடன் முகம் முழுக்க புன்னகையுடன் தன்னருகே வரும் மகளை ஆசை தீர நோக்கியவர் அவள் தலையை வருடி, உன் அன்னை இருந்திருந்தால் உன்னை இந்த கோலத்தில் கண்டு மிகவும் மகிழ்ச்சியுற்றிருப்பாள் என்று கூற தானும் அதை ஆமோதித்தவள், அம்மாவிற்கும் சேர்த்து சந்தோஷப்படத்தான் நீங்கள் இருக்கிறீர்களே டேடி என்றாள். சரி சரி, அப்பாவும் பொண்ணும் பாசத்தை பொழிந்தது போதும், இந்தாருங்கள் டீ என்று டீ கோப்பையை நீட்டினார் வசந்தி. டீயை பருகியபடியே மகளை நோக்கியவர், உனக்கும் கௌதமிற்கும் இடையே எந்த பிரச்சனையும் இல்லைதானம்மா? நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் தானே என்று வினவ தந்தையை சாந்தமாக நோக்கியவள், அப்பா, நானும் கௌதமும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம், போதுமா என்று அவள் கூறிய அந்த நொடி என்று தொண்டையை கனைத்தபடி வந்து சேர்ந்தான் கௌதம். மிகவும் சந்தோஷம் அம்மா, நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை கண்குளிர காண்பதற்காகத்தானே நான் உயிரோடு இருப்பதே என்றவர் தொடர்ந்து, அப்படியானால் நான் நியூயார்க் திரும்புகிறேன் அம்மா, அங்கே எனக்கு வேலை இருக்கிறது. குறைந்தது 6-7 மாதங்களேனும் அங்கே இருந்தாக வேண்டும். அதன் பின்புதான் இந்தியாவில் நிரந்தரமாக குடியேறுவதை தீர்மானிக்க வேண்டும் என்று கூற தந்தையை முகம் வாட நோக்கினாள் நித்யா.
கட்டாயமாக போய்தான் ஆக வேண்டுமாப்பா என்று வினவியவளிடம், ஆமாம் நித்துமா, கொஞ்ச நாட்களுக்கு தானே, அதன் பின்பு அப்பா இங்கேயே நிரந்தரமாக குடியேறிவிடுவேன், சரிதானே? இனி நீ அப்பாவை பற்றியெல்லாம் யோசிக்கக்கூடாது. உன்னை கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொள்வதற்குத்தான் கௌதம் இருக்கிறானே என்று கூற அது மேலும் அவளுக்கு பீதியை ஏற்படுத்தியது. மிரட்சியுடன் நிமிர்ந்து தன் முகம் நோக்குபவளை தானும் நோக்கியவன் இங்கே வா என்று அழைத்தான். அவள் தன் அருகே வந்ததும் அவள் தோளை பற்றி சமாதானமாக, கொஞ்ச நாட்களுக்கு தானே நிதி, அதன் பின் அவர் இங்கேயே வந்துவிடப் போகிறார், இதற்கு ஏன் முகம் வாடுவானேன் என்று புன்னகையுடன் வினவ விழி விரித்து திகைத்து போனாள் நித்யா. இருவரையும் கண்ட விஸ்வநாதனுக்கும் வசந்திக்கும் மனம் குளிர்ந்து போனது. ஒருவரை ஒருவர் கண்டபடி நின்றுவிட்ட இருவரையும் தனித்துவிட எண்ணி விஸ்வநாதனும் வசந்தியும் சிரிப்புடன் விலகி சென்றுவிட அவர்கள் சென்றதை உறுதிப்படுத்தி கொண்ட கௌதம் சாரி என கூறி தன் கையை விலக்கி கொண்டான். சாரியா? எதற்கு சாரி என்கிறான் என்பது புரியாமல் குழம்பியவள் தன்னை விட்டு விலகி நடந்து கொண்டிருந்தவனிடம் எதற்கு இந்த சாரி என்று வினவினாள். அவள் குரலை கேட்டு தன் நடையை நிறுத்தியவன் அவள் புறம் திரும்பாமலேயே, உன்னை தொட நேர்ந்ததற்காக எனக்கு தெரியும், அது உனக்கு எவ்வளவு அருவெருப்பையும் ஆசூசையும் உண்டாயிருக்கும் என்று எனக்கு குரல் கம்ம கூறியவன் திகைத்து நிற்பவளை பொருட்படுத்தாது சென்று விட்டான். அட கடவுளே! எப்படியேனும் அவனுடன் தன் வாழ்வை பிணைத்துவிட வேண்டுமென்று அவள் கூறிய பொய்யை பெரிதாக நினைத்து கொண்டு முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறானே, இதை எப்படி சரி செய்வது? எப்படி யோசித்தும் அவளால் எந்த முடிவிற்கும் வர முடியவில்லை. உண்மையை கூறினாலும் பிரச்சனை, கூறாவிட்டாலும் பிரச்சனை. வாழ்வில் முதன் முறையாக அடுத்து என்ன செய்வதென்று நித்யா தவித்தது இந்த விஷயத்திற்காகத்தான் இருக்க வேண்டும். அதன் பின் கடந்து சென்ற ஒவ்வொரு நாளும் அவளுக்கு இம்சையாகத்தான் இருந்தது. எப்படியேனும் அவனிடம் பேசி ஒரு தீர்வை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று அவள் முயற்சித்த எதுவும் பலிக்காமல் போனது. இரவு வெகு நேரம் கழித்து வீடு திரும்புவன் அவள் தனக்காக விழித்திருப்பதை அறிந்தும் கண்டுகொள்ளாமல் சென்றான். காலை அவனுக்கு உணவு பரிமாறும் போதும் தோட்டத்தில் அமர்ந்திருக்கும் போதும் அவனிடம் பேச முயல்வாள். ஆனால் அவனிடமிருந்து எந்த பதிலும் வராது. நியூயார்க் திரும்ப வேண்டும் என்று கூறியிருந்த விஸ்வநாதன் அந்த வார இறுதியில் புறப்பட்டுவிட நித்யாவிற்கு சற்று அதிகமாகவே பயம் சூழ்ந்தது.
நித்யா எப்போதும் தனிமையாக உணர்ந்ததே இல்லை. ஏனெனில் எப்போதும் யோசிப்பதற்கும் செய்வதற்கும் அவளுக்கு நிறைய விஷயங்கள் இருந்து வந்தது. தந்தை வீட்டில் இல்லாவிடில் சிறுவர்களுடன் பார்க்கில் விளையாட சென்று விடுவாள். தோழிகளுடன் ஊர் சுற்றுவது, இன்டர்நெட்டில் எதையேனும் வாசித்து கொண்டிருப்பது என தன் பொழுதுகளை எப்போதும் பிஸியாகவே வைத்துக் கொள்வாள். ஆனால் இப்போதோ நிலைமை தலைகீழாக இருந்தது. எப்போதும் அவளுக்கு இருக்கும் ஒரே சிந்தனை கௌதம், கௌதம், கௌதம் மட்டுமே. அவனது பாராமுகம் பெரிதும் வாட்ட எவரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் மனமின்றி அமைதியாகிவிட்டாள். அவளது அமைதியை உணர்ந்த கௌதமிற்கோ அந்த நாளில் நடந்த சம்பவம்தான் அவளை இந்த அளவிற்கு மாற்றிவிட்டதாக எண்ணி கலங்கி போனான். அன்று எப்போதும் போல் இரவு தாமதமாக வீடு திரும்பியவன் பால்கனியில் அமர்ந்து நிலவை வெறித்து கொண்டிருந்தவளை கண்டுவிட்டு உடைமாற்ற சென்றான். அவனது வருகையை உணர்ந்திருந்தும் அவள் கண்கள் நிலவை விட்டு விலகாமல் இருந்தது. அலுவலகத்தில் இருந்து திரும்பிவிட்டேன் கண்ணே என்று ஓடி வந்து அணைத்து கொள்ளவா போகிறான்? பெருமூச்சை வெளியிட்டபடி அமர்ந்து விட்டாள். சிறிது நேரம் எதுவும் கூறாமல் தன் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தி கொண்டிருந்தவன் பின் அவள் அருகே வந்து நின்றான். லேசாக தொண்டையை செருமியபடி அவள் முகத்தை நோக்கியவன், குளிராக இருக்கிறதே, உள்ளே வந்து உட்காரலாம் இல்லையா என்று வினவ, விழியை பெரிதாக்கி அவனை நோக்கியவள் ஒன்றும் கூறாமல் மீண்டும் பார்வையை திருப்பிக் கொள்ள, தன்னுடன் பேசக்கூட அவளுக்கு விருப்பம் இல்லை போலும் என்று எண்ணியவன் கலங்கிய மனதுடன் திரும்பி செல்ல எத்தனித்தான். அவன் விலகி செல்வது தாங்காமல் அவன் கையை பற்றியவள் தன் கன்னத்தில் பதித்து அவன் வயிற்றில் தலை சாய்த்து கொண்டாள். 2 நிமிடம் அவளது செய்கையில் சிலிர்த்து போய் அமைதியாக நின்றுவிட்டவன் பின் எதையும் காட்டிக்கொள்ளாமல் அவளை பற்றி விலக்கி, குளிரில் அமராதே என்று கரகரத்த குரலில் கூறிவிட்டு சென்று விட்டான். அவன் சென்றதும் துக்கம் பொங்க விழிகளில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்த நித்யா பேசாமல் சென்று படுத்துக்கொண்டாள். லேப்டாப்பில் பார்வையை பதித்தபடி அமர்ந்திருந்தாலும் தன் அருகே அழுகையில் குலுங்கியபடி மறுபுறம் திரும்பி படுத்திருந்த நித்யாவை கவனித்து கொண்டுதான் இருந்தான். சிறிது நேரம் பொறுத்து பார்த்தவன் பின் நித்யா நித்யா என்று அவள் தோள் பற்ற தேம்பியபடியே அவன் புறம் திரும்பியவள், கௌதம், நீ என்னை விட்டு சென்று விட மாட்டாய்தானே கௌதம், கௌதம் என்று தேம்ப, உன்னை விட்டு நான் எங்கே செல்லப் போகிறேன்? தயவு செய்து அழாதே ப்ளீஸ், தூங்கு, சொல்வதை கேள் நிதி, நிம்மதியாக தூங்குமா என்று அவள் முதுகை வருடி சமாதானப்படுத்தினான். தலையணியை விட்டு அவன் மடியில் முகம் பதித்தவள் அவன் அரவணைப்பிலேயே உறங்கிப் போனாள்.
அவள் தலையை வருடியபடி வெகுநேரம் அமர்ந்திருந்தவன் பெருமூச்சுடன் அவளை விலக்கி படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு தானும் உறங்கி போனான். இந்த சம்பவத்திற்கு பின் பெரிய மாற்றமாக கௌதம் அவளுடன் ஒரேடியாக இல்லாவிடினும் ஒன்றிரண்டு வார்த்தைகளேனும் தினமும் பேசிச் சென்றான். காலையில் அவள் உணவு பரிமாறும்போது நீ சாப்பிட்டாயா என்று விசாரிப்பவன் அவள் இல்லை என்று கூறினால் அவளை அமர செய்து சாப்பிடவும் வைத்தான். அவனது செய்கையைக் கண்டு நெகிழ்ந்து போன நித்யாவிற்கும் விரைவில் அவன் மாறிவிடுவான் என்ற நம்பிக்கையும் வந்தது. அன்றும் அப்படித்தான். மாலை விரைவிலேயே வீடு திரும்பி விட்டவனிடம் தயங்கியபடியே சென்று வந்து என்று தொடங்க சட்டை காலரை சரி செய்தபடி அவள் புறம் திரும்பியவன் என்ன என்று புருவம் நெறிக்க, அது நமக்கு திருமணமான பின்பு நான் அலுவலகமும் செல்லாமல் இருப்பதால் வீட்டில் மிகவும் போராக உள்ளது. நாம் நாம் என்றவள் நிறுத்தி அவன் முகம் பார்த்தாள். அதுவரை தன் அருகே இருந்த மேஜையில் வைக்கப்பட்டிருந்த பொம்மையின் மீது இல்லாத தூசியை துடைத்தபடி நின்றிருந்தவள் இப்போது தயங்கி, நாம் வெளியே எங்கேனும் சென்று வரலாமா என்று வேகமாக கேட்டுவிட்டு அவனை பயத்துடன் நிமிர்ந்து நோக்கினாள். அவளது செய்கையில் உண்டான சிரிப்பை அடக்கி நிமிர்ந்தவன், சரி எங்கே போக வேண்டும் என்று விசாரிக்க வியந்து அவனை நோக்கியவள் மகிழ்ச்சியுடன், நிஜமாவா கௌதம், பிராமிஸ் என்று கை நீட்ட அவன் புன்னகைத்தபடி ம் என்று தலையாட்டினான். அருகே இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்றுவிட்டு அப்படியே பீச் பின் ரெஸ்டாரண்ட் சென்று சாப்பிட்டு விட்டு திரும்பி விடலாம் என்றவளுக்கு இவ்வளவு நீளமான திட்டத்திற்கு ஒப்புக்கொள்ள மாட்டானே என்று பயமும் இருந்தது. அவன் ஒன்றும் கூறாமல் சரியென்றுவிட குதூகலமாக கிளம்பிவிட்டாள். வசந்தியிடம் சென்று, அத்தை, நானும் உங்கள் மகனும் வெளியே செல்கிறோம். இரவு சாப்பிட்டு விட்டுத்தான் வருவோம். அதனால் நீங்கள் எங்களுக்காக காத்திருக்க வேண்டாம், சரியா என்று கூறிவிட்டு சிட்டாக பறந்தாள். அடுத்த அரை மணி நேரத்தில் கருப்பு நிற பாவாடை சட்டையில் தயாராகி வந்தவள் அவனுடன் புறப்பட்டாள். அருகில் இருக்கும் கோவிலில் தரிசனத்தை முடித்தவர்கள் பின் பீச்சிற்கு சென்றனர். அலையில் சிறிது நேரம் கால் நனைத்து விளையாடியவள் தூரத்தில் வேடிக்கை பார்த்தபடி அமர்ந்திருந்தவனிடம் சென்று, கொஞ்சம் தூரம் நடக்கலாமா என்று வினவ சரி என்றபடி எழுந்தான். தைரியத்தை வரவழைத்து அவன் கைப்பற்றி கொண்டவள் ஏதேதோ வளவளத்தபடி அவனுடன் நடந்தாள். ஜன சந்தடியை தாண்டி வந்ததும் வரிசையாக படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க அதன் மறைவில் காதலர்கள் தங்களது லீலைகளை நடத்தி கொண்டிருந்தனர். அதை கண்டவளுக்கு சிரிப்பு வந்தது. அட பாவிகளா, இதையும் விட்டு வைக்க மாட்டீர்களா என்று. ஆனாலும் கௌதம் என்ன நினைக்கிறான் இப்போது என்பதை தெரிந்து கொள்ள அவன் முகம் நோக்கினாள். அவனோ முகம் இறுக பாக்கெட்டுக்குள் கையை நுழைத்தபடி நடந்து கொண்டிருந்தான்.
அவனது இறுகிய முகம் அவளுக்குள் என்னவோ செய்ய அவனிடம் வம்பு செய்ய எண்ணி தன் கையில் இருந்த பாப்கார்ன் பாக்கெட்டை அவன் தலையில் கொட்டிவிட்டு கலகலவென சிரித்தபடி ஓடி சென்றாள். ஏய் ஏய் என்ன செய்கிறாய் இடியட் என்று கத்தியவன் தானும் அவளை தொடர்ந்து ஓடி நித்யா நில் நில் நித்தி என்று கத்த அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகின் ஒரு புறத்தில் சென்று நின்று கொண்டவள் ம்ஹும் மாட்டேன் என்று ஓட அவன் படகின் ஒரு புறத்திலும் அவள் மறுபுறத்திலும் என்று ஓடி பிடித்து விளையாடி கொண்டிருந்தனர். ஏய் உன்னை என்று பல்லை கடித்தவன் சட்டென நித்யா உன் காலடியில் நண்டு நண்டு என்று கத்த காலை உதறியபடி பதறி துள்ளியவள் அவன் பொய் சொல்கிறான் என்று சுதாரிக்கும் முன்பே அவளை பற்றி இருந்தான் அவன். அவனிடமிருந்து விலக எத்தனித்து அவள் ஓட பார்க்க கால் தடுக்கி அவள் மீதே சாய்ந்தான் கௌதம். முட்டாள், அறிவிருக்கிறதா உனக்கு என்று பாய்ந்தவனை கண்டுகொள்ளாது
அவள் கலகலவென சிரித்தாள். அவள் சிரிப்பதைக் கண்டு அவன் முறைக்க, கௌதம் பழையபடி கோபப்படுவதைக் கண்டு அவளுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. உதட்டில் உறைந்த சிரிப்புடன் அவனை இமைக்காமல் நோக்கினாள். அவளது பார்வை வித்தியாசத்தை உணர்ந்தவன் திகைத்து தடுமாறி என்ன என்று வினவ, ஒன்றுமில்லை என்பது போல் தலை அசைத்தவள் அவன் மீதிருந்து பார்வையை விலக்காமல் I love you Gautham என்றாள். நிமிர்ந்து அவன் இதழ்களில் முத்தமிட்டாள்.